Sri Kamala Jothida Kalangiyatthilirunthu சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் 2 குறிப்புகள் கொடுத்திருந்தோம். முக்கியமான குறிப்பு, உங்களுக்கு பயன்படக்கூடிய மிக எளிமையான குறிப்புகள் தான். மக நட்சத்திரம் கொடுத்திருந்தோம். இந்த தர பூர நட்சத்திரம், அதாவது வானில் தொட்டில் கம்பு போல காட்சி தரக்கூடிய நட்சத்திரம். இரு நட்சத்திரங்கள் தான் பூரம். அதாவது கர்ப்ப வயிறு பூரம், கர்ப்ப வயிறு பூரம். அம்மனின் கோவில்கள் யாவும் பூரம். பெண்களின் யோனி குழாய் பூரம். மூளையை பயன்படுத்தி நுணுக்கமாக செய்யப்படும் வேலைகள் பூரம். அதே மாதிரி அம்மன் ஆலயங்களை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் சிறுவில்லிபுத்தூரை குறிக்கும். சரிங்களா? அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்தவன் சகசர சக்கரவர்த்தி. தன்னுடைய இந்திர பதவி அடைய ஆசைப்பட்டு அசுவமேத யாகம் செய்தான். அதனால தன்னுடைய யாக குதிரையை தனக்குள்ள தாங்கியபடி உலகத்தையே சுற்றி வர செய்தான். அப்போ அசுவமேத குதிரையை யாராவது தடுத்து நிறுத்தினால் அவர்களை போரிட்டு வெல்ல வேண்டும்னு நிறைய ஆயிரக்கணக்கான படை வீரர்களையும் கூடயே அனுப்பி வச்சார். அப்போ அஸ்வமேத குதிரை பவனி வருது அப்படிங்கும்போது சித்தம்லாம் கலங்கியது இந்திரனுக்கு. அப்ப இந்த ஆபத்தை தடுக்க முடிவு செய்தான் இந்திரன். அப்ப யாரும் அறியாதபடி அந்த குதிரையை பிடித்து இழுத்து கபில முனிவரின் ஆசிரமத்துல போய் கட்டிட்டு வந்துருவார். அப்ப மோன நிலையில் இருந்த முனிவர் இதை அறியவில்லை. இப்போ சகசர புத்திரர்கள் என்ன குதிரையை காணும் அப்படின்னு எங்கேயும் தேடி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாதாள உலகத்துக்கு போவாங்க. அப்ப கபிலரின் ஆசிரமத்துல அது கட்டப்பட்டு இருப்பதை கண்டு சகசர புத்திரர்களுக்கு ரொம்ப கோபம். அப்ப கபில முனிவரை சந்தேகித்து குதிரையை திருடியதும் இல்லாம தெரியாதது போல தியானத்துல ஆழ்ந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கபட நாடகம் ஆடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தூற்ற தொடங்கினார். அப்ப திடுக்கிட்ட கபிலரின் தவம் கலைந்தது. சினம் மிகுந்து சுற்றரிக்கும் கண்களால் சகசர புத்திரர்களை பார்க்க அவர்கள் அனைவருமே என்ன செஞ்சிட்டாங்க, எரிந்து சாம்பலாயிட்டாங்க. அப்ப காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. அப்ப சூரிய வம்சத்தில் உதித்த மன்னன் பகீரதன் தன் மூதாதையர்களின் வரலாற்றை கேட்டறிந்தார். அப்ப பித்திருக்கள் அனைவருமே கபிலரின் கோபத்துக்கு ஆளாகி சாம்பலாவதையும் அவர் முக்தி பெறாமல் நரக வேதனை அடைந்து கொண்டிருக்கார் என்பதை நினைத்து ரொம்ப வேதனை பெட்டார். அப்போ நீத்தார் கடனை நிறைவேற்றாத பிறவியும் ஒரு பிறவியா அப்படின்னு அவர்கள் நற்கதி அடையிறதுக்கு என்ன செஞ்சார்னா பிரம்மாவை நோக்கி 10,000 வருடங்கள் தவம் செய்தான். அப்ப பிரம்மா அவரது வைராக்கியத்தை கண்டு மகிழ்ந்து அவர் முன்னே தோன்றி கங்கையின் பிரவாகரத்தை அவனது மூதாதையரின் சாம்பல் மீது பாய்ந்தோட செய்வதன் மூலமே அவர்கள் முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வழிமுறை கொடுத்துட்டு போனார். அப்ப கங்கா தேவி நேரில் காட்சி தந்து தான் மேலிருந்து பூமியில் இறங்கும் போது பெரும் ஆரவாரத்தோடு சக்தியோடும் வருவேன் என்றும், அப்போது தன்னை தாங்கும் வல்லமை படைத்தவர் அந்த கைலை நாதரான ஜடாதரரே, அவர் மட்டும்தான் அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு பகீரதனுக்கு உதவுவதற்காக கங்கையும் சொல்லிட்டாங்க. அப்ப பகீரதன் மனம் தளரவில்லை. மீண்டும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தான். அப்போது வானிலிருந்து ஒரு அசிரிதி ஒலித்தது. உன் தவம் பலிக்கும், ஏனென்றால் உன் நோக்கம் உயரியது. உன்னை போலவே தம் மூதாதையவர் நலனில் அக்கறை கொள்ளும் இளைஞர்கள் இனி வருங்காலத்தில் உன்னை உதாரணமாக கொண்டு வாழ்வார்கள். நிமிர்ந்து பார்த்தான் பகீரதன். அங்கே இரட்டை நட்சத்திர தொகுதி ஒன்று அவனை பார்த்து ஆசி கூறி கொடு. அந்த நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். அப்போ சிவபெருமான் பகீரதன் முன் தோன்றி கங்கையை தன் சடையில் தாங்கிட ஒப்புக்கொண்டார். கங்கையும் பெரும் ஆரவாரத்தோடு ஆர்ப்பரித்து கீழே இறங்கியது. அந்த பிரவாகம் முழுவதையுமே தனது ஜடாமுடிக்குள் தேக்கி கங்காதேவியின் கர்வத்தை அடக்கினார். பிறகு பகீரதனுக்கு உதவிட தனது அந்த இதெல்லாம் இதாகி முன்னோர்களுக்கு அவர் வந்து நல்ல ஒரு முக்தியை கொடுத்தார். அதனாலதான் பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது மிக முக்கியமான நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஆழ்ந்த சிந்தனை, இனிமையான பேச்சு, சில சமயங்களில் நிதானம் கொஞ்சம் தவறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா பின் விளைவுகளை முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். உழைத்து சம்பாதித்து மிகுந்த புகழையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது தர்மம் செய்ய பிரியப்பட நல்ல எல்லாருக்கும் உதவணும் அப்படின்னு செய்யப்படுவாங்க. ஆனா கொஞ்சம் முன்கோபமும் இவர்களிடம் கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் எங்கே வழிபாடு பண்ணும்? நாலூர். நாலூர் அப்படிங்கிறது தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அந்த திருவாயூர் சாலையில உள்ள திருச்சேரைக்கு அருகில் உள்ள மாடக்கோயில். அங்க வந்து இது பண்ணலாம். கஞ்சனூர் கும்பகோணம் மயிலாடுதுறைக்கு பக்கத்துல இருக்கு. சுக்கிர பகவானுடைய தலம். அடுத்தது தலைச்சங்காடு, நாகை மாவட்டம் மயிலாடுதுறை திருக்கடையூர் சாலையில இருக்கு. இங்க அதாவது இந்த இந்த சீர்காழி நாகை சாலையில் இருக்கு. 1 கிலோமீட்டருக்கு தூரத்துல இருக்கு. இங்க போய் அவங்க வழிபாடு பண்ணுனா இவங்களுடைய தோஷங்கள் எல்லாமே விலகி, சரிங்களா, நல்ல ஒரு அமைப்பு அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பலாமரம், அதாவது இதனுடைய தல விருட்சகம் பலாசம். அப்ப அந்த பலாமரம் நட்டு அந்த பலாமரத்திற்கு தண்ணீர் விட்டு வளர்த்து வழிபாடு பண்ணலாம். பலாமரம் தலம் விருட்சமாக கொண்ட கோவில்களுக்கு செய்யலாம், போகலாம்.
இந்த பூர நட்சத்திரத்தன்னத்துக்கு பலாப்பழம் வாங்கி ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் இதனுடைய சிம்பிளான ஒரு பரிகாரம். இதெல்லாம் நீங்க பண்ணுனீங்கன்னா நிச்சயமாக உங்க ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலகி நீங்க நல்லா வருவீங்க அப்படிங்கிறது கடவுளுடைய தீர்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. 4 பேருக்கு இந்த விஷயங்கள் போகட்டும். நீங்களே உங்களுடைய காரியங்களை செய்ய தொடங்கலாம். அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.